Hi friends, welcome to Padma's kitchen. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை வந்து கடன்ல எப்படிலாம் தள்ளுறாங்க மிடில் கிளாஸ்ல இருந்தா இது ஒரு பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோஸ்லாம் உங்களுக்கு நான் கண்டிப்பா கொடுக்குறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போயிடலாம். என் ஃப்ரெண்டு வந்து மளிகை கடை வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து மளிகை கடை ஜாமானுக்கு வாங்கி போடணும், அவங்க டெய்லி வியாபாரம் பண்றதுனால அவங்க வந்து தண்டல் வந்து எடுப்பாங்க. தண்டல் எடுப்பாங்க. டெய்லி வருமானம் வர்றதுனால அவங்க ஈஸியா தண்டல் வந்து அதுல இருந்து எடுத்து எடுத்து தண்டல் கட்டினே வருவாங்க. அது ரொட்டேஷன் மாதிரி அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இப்ப கொஞ்ச நாளா வந்து அவங்களுக்கு தண்டல் வேணான்றது முடிவு பண்ணிட்டு இருக்காங்க போல. தண்டல் இனிமே நம்ம எடுக்க தேவையில்ல, நம்ம கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம கை காசு போட்டு நம்ம எல்லாம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணி கடன் வேணான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து தண்டலை நிறுத்திட்டாங்க. ஆனா அந்த கொடுத்தவங்க வந்து விட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்டல் கொடுக்குறவங்க வந்து. ஏன்னா இவங்க டெய்லி வருமானம் வருது, கரெக்டா கட்டுறாங்க. இந்த மாதிரி கஸ்டமரை அவங்க விடக்கூடாது இல்லைங்களா? அதனால அவங்கள வந்து ரொம்ப பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு 2 மாசமா வந்து வாங்கிக்கோங்கக்கா, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க ரொம்ப தொல்லை பண்றாங்களாம். எப்படிலாம் வந்து நம்மள கடன்ல தள்ளுறாங்க பாருங்க. நம்மளுக்கு கடன் நீடு இருந்து வாங்குறதுன்றது வேற, ஆனா நம்மள வாண்டடா எடுத்துன்னு போய் கடன்ல வந்து தள்ளுறதுன்றது வேற. நம்மளே என்ன பண்ணுவோம், சரி போ ஒரு 20,000 வாங்கி கூட, நம்மளுக்கு ஆல்ரெடி கடன் வந்து நெருக்கடி இருந்துகிட்டே இருக்கும். நம்மளே மைண்ட் மாறி கூட ஒரு, ஆனா அவங்க வந்து மைண்ட் மாறாம கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டு இருக்காங்க. என்கிட்டயும் பேசுனாங்க, நானும் சொன்னேன் வாங்காதீங்க, வேணா ஜுவல் இருந்தா வச்சு உங்களுக்கு அவசிய தேவை இருந்தாக்கா இது பண்ணுங்க, ஜுவல் வந்து உங்களுக்கு கம்மி வட்டியும் கூட, இது வந்து தண்டல்லாம் ரொம்ப அதிக வட்டி ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் போயிட்டா முழுகிட்டு நம்மளால வட்டியே அதிகமா கட்டுற மாதிரிதான் இருக்கும். அது மாதிரிலாம் எடுக்கவே கூடாது. இந்த வட்டி கடன் எல்லாமே துரத்துறது ஃபுல்லாமே மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் நம்ம வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் அவங்களுக்கு நம்ம மாட்டுவோம். ஏன்னா நம்ம தான் கரெக்டா கட்டுவோம், பயப்படுவோம். அதனால நம்ம வந்து நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம உஷாரா இருந்துக்கணும். எது எதுக்கெல்லாம் நம்ம கடன் வாங்கணும், எங்கெங்கெல்லாம் வாங்கணும், இதெல்லாம் வாங்கக்கூடாது, தவிர்த்துக்கணுன்றத நாம தான் தெளிவா வந்து முடிவு எடுத்துக்கணும். நாங்களுமே 2014ல வந்து மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டும்போது நாங்களும் கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வட்டி கட்ட முடியாதுன்ற ஒரு கண்டிஷன்ல தான், வேற வழியே இல்லாத பட்சத்துல தான் நான் நகையை வந்து நான் கூட ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். எங்க ஃப்ரெண்டு இன்னொருத்தவங்க வித்துட்டாங்க, அவங்க பேச்சு கேட்டு நானும் வித்தேன்னு. அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றேன், நாம வந்து கடன் வாங்குறோம்னா எங்க வாங்குறோம், எப்படி வாங்குறோம், எவ்வளவு வட்டிக்கு வாங்குறோன்றது நம்மளால கொடுக்க முடியுமா அஃபர்டபுளா நம்மளுக்கு. அது வட்டி முதல்ல கணக்கு பார்க்கணும். வட்டி பார்க்கறதே கிடையாது. இங்க பக்கத்துல ஒரு அக்கா கூட அப்படிதான் பண்ணுவாங்க. இந்த கடனை வாங்கி இன்னொரு கடனை கொடுப்பாங்க, இன்னொரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு லோன் எடுப்பாங்க. அவங்க கேட்டோம்னா மாசம் 15,000 ரூபாய் லோனே கட்டுறேன்னு சொல்லுவாங்க, எந்த கடனும் அடையல பத்மான்னுவாங்க. அது எப்படிதான் அவங்க வந்து லோனுன்னு சொன்னா கடன் சொன்னா எப்படி ஈஸியா போய் வாங்கிடுறாங்கன்னே எனக்கே புரியல.
நம்மளால எப்படி கட்ட முடியும்? எவ்வளோ வட்டி ஆகுதுன்னு நீங்க கணக்கே பண்ண மாட்டீங்களாக்கா? அவங்க வந்து வட்டியை பிரிச்சு 20 மாசம் 30 மாசம் போடும்போது நம்மளுக்கு வட்டி இவ்வளோன்னு தெரியாது. அவங்க அந்த கால்குலேஷன் பண்ண தெரியல அவங்களுக்கு. அதனால அவங்க வந்து போய் அதுல விழுந்துடுறாங்க. ஸோ இனிமே உஷாரா வந்து எங்கெங்க வாங்கணும், எப்படி வாங்கணுன்றதை முடிவு பண்ணி நம்ம நகையை வச்சு வாங்கினா நம்மளுக்கு கம்மியான வட்டி தான் பேங்க்ல தராங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.